ரெண்டு பேரும் அப்படி உள்ள போய் டான்ஸ் கொடுங்க உள்ள. மற்றவங்க டான்ஸ்
வேற பாட்டா வைபா போடுவீங்களா?
மன்னவர் பிறந்தாரு, மகிழ்விக்க வந்தாரு, மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு, என் மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு. பூமிக்கு ஒரு புதல்வராய் பூவுலகே வாழ்த்து சொல்லும் புனிதராய் பிறந்தாரு, இயேசு புனிதராய் பிறந்தாரு. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடு நீ, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடு நீ. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடு நீ, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடு நீ. சொந்த வந்த யாவும் உன்னை விட்டு தள்ளலாம், நீ நம்பினவர் எவரும் உன்னை ஒதுக்கி வைக்கலாம். ஏ சொந்த வந்த யாவும் உன்னை விட்டு
அதே பாட்டு போடு, வேற பாட்டு வேணாம், அதே பாட்டு போட்டு.
ஒரே பாட்டே எப்படி? யூடியூப்ல கனெக்ட் பண்ணிட்டு ஒரு சாங் யூடியூப்ல இருந்து போடுறேன்.
Sing-la-la, sing-la-la, Gloria. Jumuru, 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 re. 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 வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர். சிங்களாலா சிங்களாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே. சிங்களாலா சிங்களாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே. சிங்களாலா சிங்களாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே. சிங்களாலா சிங்களாலா குளோரியா, ஜுமுரு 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 ரே.
இன்னும் சுற்றி சுற்றி எடுக்கணும், சினிமேட்டிக் மாதிரி. அப்பதான் நல்லா இருக்கும். அப்படியே சுற்றி மார்க் பண்ணு.
ஆமென்.
இப்போ மாமா பேச போகிறாங்களா?
கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட மயிலை பாலாஜி நகரில் வசிக்கும் அன்பு தேவ ஜனங்களுக்கு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ் வாழ்த்துக்களை தெரிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த நாளிலே கிறிஸ்து பிறந்தார். இந்த நற்செய்தியை உலகமெங்கும் அறிவிக்கும்படியாக கர்த்தர் இந்த நாளிலும் கூட உங்களை உங்களுக்கு ஒரு நல்ல நற்செய்தியை அறிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். ஆமென். கர்த்தர் இந்த வா- இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கிறார். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ஆமே மனுஷ மனு குலத்தை மீட்கும்படியாக கர்த்தர் இந்த நாளில் இயேசப்பா உங்களுக்காக பிறந்திருக்கிறார்.
டான்ஸ் நல்லா இருக்குதா?
அந்த நற்செய்தி அறிவிக்கும்படியாக நாங்கள் உங்கள் மத்தியில நாங்கள் வந்திருக்கிறோம்.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
எங்களுக்கு அற்புதம் செய்த தேவன், எங்களுக்கு சுகத்தை கொடுத்த தேவன், எங்களுடைய வாழ்க்கைக்கு சமாதானத்தை கொடுத்த அந்த இயேசப்பாவை சொல்லும்படியாக நாங்கள் இந்த நாளிலே உங்கள் மத்தியில சு- சுவிசேஷமாக அறிவிக்கிறோம். அல்லேலூயா. யாராருக்கெல்லாம் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஆமென், கடன் பிரச்சனையோடு பாரத்தோடு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருமையான இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறபடியால் உங்களுக்காக ரத்தம் சிந்து இந்த பூமியில வந்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் ரத்தத்தை சிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே அருமையான தேவ ஜனமே, பாவத்திலும் சாபத்திலும் இருக்கிற உங்களை கர்த்தர் மீட்கும்படியாக இந்த நாளிலே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே உங்களை வாழ்த்தும்படியாக, ஆமென், புதிய வாசல் சிஎன் திருச்சபையின் சார்பாக நான் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக வந்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வியாதியோடு இருக்கலாம். ஆமென். அல்லேலூயா. போராட்டத்தோடு மத்தியில இருக்கலாம், கடன் பிரச்சனையோடு இருக்கலாம். கர்த்தர் இது எல்லாவற்றையும் சமாதானத்தை கொடுக்கும்படியாக, ஆமென், ஏசப்பா சொல்றாங்க, அந்த பூமியில வரும்போது சமாதானத்தை கொடுக்கவே வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார். ஆமென். யார் யார் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் இருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தராகிய இயேசு உங்களை பார்த்து அழைக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே கூட கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.
ஆமென். இரண்டாவது பகுதி முண்டக்கண்ணி அம்மன் கோயில் பகுதியில வசிக்கிறதான புதிய வாசல் சிஎம் திருச்சபை இருக்கிறது. நீங்கள் வந்து அனைவரும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அழைக்கிறோம். கிறிஸ்துமஸ் நன்னாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Happy Christmas.